ஸ்தோத்திரமே உயிருள்ள நாள் எல்லாமே. ஒன்று பேதுரு ரெண்டு பத்துல படிக்கிறோம். கர்த்தருடைய சமூகத்தில் நாம் போய் சேருவதற்கு தேவனிடத்துல இரக்கம் பெற்றிருக்கிறோம். யாக்கோபு ரெண்டு பதிமூன்று சொல்லுகிறது, நியாய தீர்ப்புக்கு முன்பாக இரக்கம் மேன்மை பாராட்டும். நீ நியாய தீர்ப்பு படாத, உனக்கு நியாய தீர்ப்பு வேண்டாமா? நீ செய்கிற இரக்கம், நீ செய்கிற மனதுருக்கம், நீ செய்கிற தான தர்மம், நீ செய்கிற இலவச சேவை அங்கே மேன்மை பாராட்டும். கையை தட்டு. ஓ ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அங்க கணக்குல எழுதுறார் ஆண்டவர். இந்த இந்த சம் சோ அண்ட் சோ இவ்வளவு தூரம் இன்னைக்கு தான தர்மம் பண்ணியிருக்கிறான், என் மகள் இன்றைக்கு இத்தனை அனாதைகளுக்கு உதவி செய்திருக்கிறாள், ஞாபக புஸ்தகத்துல குறித்து வைக்கிறார். அல்லேலூயா. அப்ப ரைஸ் அப் பண்ணணும். ஃபண்ட் ரைஸ் பண்ணுங்க பரலோகத்துல, பூமியில இல்ல. கணவனுக்கு இந்தியன் பேங்க், மனைவிக்கு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு, பையனுக்கு ஆந்திரா பேங்க்கு, பொண்ணுக்கு பாந்திரா பேங்க்கு, எல்லா பேங்க்லையும் சேர்த்து வச்சிருக்கிற பணமெல்லாம் நாசமா போகுது. என்னன்னா அவங்க அவங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கர்த்தருக்கு கொடுத்தா தானே. இல்ல, மனசு வரல. தசம பாகம் காணிக்க சொந்த சபைக்கு கொடுக்க மனசு வருதா? அதுவும் இல்லை. பாஸ்டருக்கு தெரியவா போகுது, ஏய் இதோட அமுக்கு, இதோட நிறுத்து போதும். அந்த கிஃப்ட், அந்த அந்த இது அது அப்படியே நிறுத்தாதுன்னு அவருக்கு தெரியவா போகுது. கர்த்தருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். விசுவாசிகளுக்கு ஒரு ஒழுங்கு வைத்திருக்கிறார். சிலர் சொல்லுவாங்க குதர்ப்பமா, தசம பாகத்தை சபைக்கு கொடுக்க வேண்டும் என்று பைபிள்ல எங்கேயாகிலும் எழுதியிருக்கிறதா? நான் ஒண்ணு கேட்கிறேன், தசம பாகத்தை சர்ச்சுக்கு கொடுக்க கூடாது என்று பைபிள்ல எங்கேயாவது எழுதியிருக்கிறதா? அப்ப எது நல்லது? கொடு, உனக்கு கொடுக்கப்படும். மனசு வந்து கொடுக்கணும். நீங்க கொடுக்கிற தசம பாகத்திலேயே உங்களுக்கு எவ்வளவு சம்பளம்னு பாஸ்டருக்கு தெரியணும். அப்பதான் அவர் ஜெபம் பண்றதுக்கு நல்லா இருக்கும். நீங்க ஒளிச்சிட்டீங்க, மறைச்சிட்டீங்க, அதுக்கேற்ற மாதிரி டவுன் ஆயிடும். எதற்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அது நமக்கு அதிகரிக்கப்படும். பணத்தை கொடுக்கிறாயா கர்த்தருக்காக, அது அதுக்கப்புறம் பணம் அல்ல, காணிக்கை. உன் பர்சல் இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு பேர் பணம். அதை கொடுக்காவிட்டால், கர்த்தருக்கு கொடுக்காவிட்டால் நீ ஒரு நடைப்பெணம். அதை கர்த்தருக்காக கொடுத்தால் அதற்கு பெயர் தான் காணிக்கை. காணிக்கை என்பது ஏதோ பண ஆசை பிடித்து போதகர் கேட்கிறார் என்று அர்த்தம் அல்ல. அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது, அது கர்த்தருக்கு புனிதமானது, அது ஊழியத்திலே ஒரு பகுதி. கர்த்தர் அதை விரும்புகிறார்.
நான் பூரண மனிதன். பண ஆசை இருந்தாவே தசம பாகம் காணிக்க கொடுக்க மனசு வராது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அவங்க போயிடுவாங்க. பத்து மீட்டர் நடந்து போனா டீ கடை போய் குடிக்கிற, இருபத்தஞ்சு மீட்டர் நடந்து போனா மளிகை கடை போய் வாங்குற, முப்பது மீட்டர் நடந்து போனா பெட்ரோல் டேங்க் பேங்க் போய் பெட்ரோல் போடுற. இவ்வளோ தூரம் செய்யறிய, அஞ்சு மீட்டர் தூரத்துல கூட இல்லை, பைபிள் அங்கதான் இருக்குது ரூம்ல, எடுத்து படிக்கிறியா? அதை எடுத்து ஆசையா படிக்கிறியா? ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர்றப்ப அதை எடுத்து வா நான் தூசு எடுத்து படிச்சிருந்தா தானே அது நல்லா இருக்கும். இன்னும் ஒரு சிலர் பைபிள் ஒரு மாசத்துக்கு ஒரு முறை தான் எடுப்பாங்க. ஆதி ஆகமமும் வெளிப்படுத்தல் விசேஷமும் எலி கடிச்சிட்டு இருக்கும். தொட்டா தானே எலி அங்க வராது. படித்து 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 அழுக்காக்கலாமே தவிர படிக்காம பைபிளை அழுக்காக்காத. படி படி படி, ஃபுல்லா திருப்தி ஆகுற வரைக்கும் பைபிளை படி. நல்லா திருப்தி ஆகுற வரைக்கும் ஜெபம் பண்ணு. மனசார கர்த்தரை துதி. நீ தனியா ஸ்தோத்திரம் பண்ணாதானே சபைக்கு வந்து ஸ்தோத்திரம் பண்ண முடியும். Praise the Lord, hallelujah. எப்படா முடிக்க போறான் இந்த ஆளுன்னு சொல்ல நினைக்கிறீங்க. நீங்க நினைக்கா காட்டி கூட நான் போய் தான் ஆகணும் கிளை சபைக்கு. இருக்கிற வரைக்கும் சத்தியத்தை கவனமா கேள். இனி முடியாதும்மா, கடைசி காலம். அடுத்த ஜெனரேஷன் நம்ம பார்ப்போமா? டவுட் தான். உக்ரைன் இந்த போர் மூன்றாம் உலக போராக வருமோ என்று எல்லாரும் பயப்பட்டு கொண்டிருக்கிறார். மூன்றாம் உலக போர் வருமானால் வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அது அர்மகெதோன் யுத்தமாக மாற வேண்டும். மாகோகுன்றாங்களே, மாகோகு பைபிள்ல வெளிப்படுத்தல் என்னது அது? மாஸ்கோ, ரஷ்யாவின் தலைநகரம். அங்கதான் அந்த அர்மகெதோன் யுத்தம் நடக்க போகுது. எல்லாம் தயாரா இருக்குது. நம்ம பிள்ளைகளுடைய திருமணத்தை பார்க்கலாம் ஒரு வேளை கொஞ்ச நாளைக்கு இருந்தா. பேர பிள்ளைகளுடைய திருமணத்தை பார்க்க முடியுமா என்பது சந்தேகமா இருக்குது. அதுக்காக இப்ப பேர பிள்ளைகளை கல்யாணத்தை பண்ணி வச்சிடாதீங்க. அதுக்கு தெருவில் போய் விளையாண்டு இருக்கும். மண்ணை வாரி ஒருத்தர் தலை மேல ஒருத்தர் போட்டுன்னு. கல்யாணம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கெல்லாம் கல்யாணத்தை பண்ணிட்டு இப்ப முடிக்கிறாங்க. என்ன இப்ப அர்ஜென்ட்டு? பத்து வயசுலயே பத்து வயசுல உணர்வுகள் உண்டாகுது ஒரு பையனுக்கோ பெண்ணுக்கோ. பத்து வயசுலயே கல்யாணத்தை பண்ணிட முடியுமா? உணர்வுகள் வரும் போகும். பொறுப்பு ஒரு குறிப்பிட்ட வயசுல தான் வரும். அப்பதான் கல்யாணம். யோசிக்கணும். பூரண புருஷனாய் பூரண பெண்மணியாய் நாம் காணப்பட வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதிமூன்றுல நான் இரக்கம் பெற்றேன், தேவனிடத்திலிருந்து நான் இரக்கத்தை பெற்றிருக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் நாலு ஒண்ணுல இரக்கத்தை பெற்றிருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் எதற்குமே சோர்ந்து போகவே மாட்டார்கள்.